மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வெற்றி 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 வெற்றி. எல்லாரும் முதல்ல என்னை நம்பி கை தட்டுங்க. முதல்ல கை தட்டிடுங்க. நீங்கள் கை தட்டின பிறகு நான் என்ன செய்தி அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் எல்லோருடைய பிரச்சனைகளும் தீரப்போகிறது, விரைவில் தீரப்போகிறது. நல்ல காலம் இந்தியாவிற்கு பிறக்கப் போகிறது. வேலையில்லா திண்டாட்டம் வந்து முடிவுக்கு வரப்போகிறது. விலைவாசி குறையப் போகிறது. குறிப்பாக தாய்மார்கள் கேஸ் விலையேற்றத்தால் பெரிதும் அவதிப்பட்டீர்கள் அல்லவா, இவை எல்லாவற்றிற்கும் விரைவில் முற்றுப்புள்ளி வரப்போகிறது. அந்த மகிழ்ச்சியான செய்தியை நான் சொல்கிறேன். ஒரே அவ்வளோதான், சின்னதா. இவ்வளவு நாள் அதை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியாமல் எல்லோரும் விழிபிதுங்கி நின்றோம். இப்பொழுது இதை மட்டும் செஞ்சிட்டா இந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாகிவிடும் என்று அந்த தகவல் தெரிந்த பொழுது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இவ்வளவு பிரச்சனைக்கும் எது காரணம் அப்படிங்கிறத பலரும் ஆய்ந்து அறிந்து சீர்தூக்கி பார்த்து சிந்தித்து பார்த்து ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த எல்லா பிரச்சனைக்கும் கேஸ் விலையேற்றம், பெட்ரோல் டீசல் விலையேற்றம், வேலையில்லா திண்டாட்டம், விவசாயிகள் போராட்டம், இத்துணை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருப்பது சீதாவும் அக்பரும் தான். ஆமாம், யார் சீதா, யார் அக்பர்? சீதா என்பது ஒரு பெண் சிங்கம், அக்பர் என்பது ஒரு ஆண் சிங்கம். ஆமாம், ஒரு சிங்கத்துக்கு அக்பர்னு பேர் வச்சிருக்கிறாங்க, ஒரு சிங்கத்துக்கு பெண் சிங்கத்துக்கு சீதா என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த சீதாவையும் அக்பரையும் ஒரே இடத்தில் வைத்திருப்பதுதான் இத்துணை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ற ஒரு அரிய கண்டுபிடிப்பை. அண்ணா அண்ணா ப்ளீஸ் சிரிக்காதீங்கண்ணே, நான் சீரியஸாக பேசிட்டு இருக்கேன். நீங்கள் அப்புறம் அது பாருங்கள், நீங்கள் சிரிச்சிங்கன்னா அப்புறம் எனக்கு சிரிப்பு வரும். அப்புறம் நான் அங்கே ஒரு அண்ணன் சிரிக்கிறார் வீட்டில், எனக்கு தெரியுது. அப்போ சீதாவையும் அக்பரையும் பிரித்து விட்டால், ஆமாம், ரெண்டு சிங்கத்தையும் பிரித்து விட்டால் இந்தியாவில் இந்த எல்லா பிரச்சனைகளும் ஒரே நாளில் தீர்ந்துவிடும். எனவே மாண்புமிகு நீதிபதி அவர்களே, இந்த இரண்டு பேரையும் பிரித்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்னு அசிங்கப்படுறதே வேலையாக போச்சுல சங்கிகளுக்கு. சங்கிகள் போய் கோர்ட்டில் ஒரு வழக்கு தொடுத்துருக்காங்க. இந்த கவுண்டமணி சொல்கிற டயலாக் அடிக்கடி நான் சொல்லுவேன், இதெல்லாம் எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன என்ன நினைப்பான் அப்படிங்கிற மாதிரி, இதெல்லாம் உலக நாடுகள் பார்த்தா நம்மளை என்ன நினைக்கும்? ஏண்டா டே இன்னுமாடா இப்படி இருக்கிறீங்க? இல்லை இப்போ அதான் நான் என் முகநூலில் கூட போட்டேன். அதாவது நீ அதை சீதான்னு பேர் வச்சது மனுஷன்தான், இதுக்கு அக்பர்னு பேர் வச்சதும் மனுஷன்தான். சிங்கத்துக்கு அக்பர்னு தெரியாது, சீதாவையும் தெரியாது, அது சிங்கமாகவே தான் இருக்குது. நீங்கள் தான் கேடுகட்ட மனிதர்கள் மதச்சண்டையை போட்டு அசிங்கமாக பிஹேவ் பண்ணுறீங்கடா அப்படின்னு சொன்னேன். இப்போ சிங்கம் ரெண்டு அக்பரையும் சீதாவையும் பிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தப்பு இல்லை, பிரிச்சிருங்க. ஆமாம், ஆனால் ஒன்று என்ன இருந்தாலும் ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை ரெண்டு பேர்ட்டையும் கேட்டுக்கிறது நல்லது.
சரியா இல்லையா? உங்களுக்கு துணிவு இருந்தால், இந்த வழக்கு போட்ட விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு துணிவு இருந்தால், ஐயா வழக்கு போட்ட புண்ணியவாளனே, உங்களை ஒரு 2 நாளைக்கு அந்த கூண்டில் அடைச்சி போடுறோம், ஆமாம், போய் சீதாவோடையும் அக்பரோடையும் பேச்சுவார்த்தை நடத்துங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு சீதா சிங்கத்திட்ட கேளுங்க. அக்பர் கொடுமைப்படுத்துறானா அப்படின்னு கேளுங்க. அக்பர்கிட்ட கேளுங்க, சீதா வந்து உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்களா அப்படின்னு சீதா சிங்கத்தை பற்றி கேளுங்க. இப்போ இந்த 2 சிங்கத்திட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் இருவரும் மனம் வந்து பிரிந்து இருப்பது தான் சரி. அதுவும் இல்லாமல் நீ ஒரு முஸ்லீம் சிங்கம், நீ ஒரு ஹிந்து சிங்கம், ஒரு ஹிந்து சிங்கமும் ஒரு முஸ்லீம் சிங்கமும் சேர்ந்திருப்பது ஓ ஐயோ பொறுக்க முடியல. அதனால நீ என்ன பண்ணு, ஒன்று கர்வாசி பண்ணி அக்பர் சிங்கமே நீ தாய் மதத்துக்கு திரும்பிடு, ஆமாம் அப்படின்னு ஏதாவது பேசுங்க. பேச்சுவார்த்தை நடத்தி அக்பர் ஒருவேளை கோஆப்ரேட் பண்ணலாம். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அக்பர் வந்து கன்வின்ஸ் ஆவார்னு நினைக்கிறேன் நான். அக்பர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தி பாருங்கள். ஆனால் பட் அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் போங்க. நல்ல பசியில் இருக்கும்போது போயிடாதீங்கடா, அப்புறம் கண்ணீர் அஞ்சலி வால்போஸ்ட் ஓட்ட வேண்டியது வரும். டா இதெல்லாம் ஒரு நாட்டில் அப்போ என்ன சொல்கிறது உங்களை தான்? இல்லை என்ன சொல்கிறதுன்னு நீங்கள் எப்படி கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க பார்த்தீங்களா நாட்டை. வேற எதை பற்றியா நீங்கள் ஏன் வட இந்தியா இப்படி இருக்கிறது அப்படின்னா இதான். வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பவருடைய எண்ணிக்கை 34, 35 விழுக்காடு இருக்குது உத்தரப்பிரதேசத்தில். அதை பற்றி கவலை இல்லை இவனுக்கு. 25 விழுக்காடு இருக்குது குஜராத்தில். கால் நூற்றாண்டு காலமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய குஜராத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பவருடைய எண்ணிக்கை 25 விழுக்காடை தொட்டு நிற்கிறது. அதை மாத்துறதுக்கு இவங்களுக்கு மனம் இல்லை. வட இந்தியாவில் பள்ளிகள் இன்னமும் எப்படி இருக்குது? வெறும் சப்பாத்திக்கு உப்பை தொட்டு சாப்பிடுகிறது பிள்ளைகள். உப்பை தொட்டு சாப்பிடுது. ஸ்க்ரீனில் ஒரு வீடியோ போடுது பாருங்க. தமிழ்நாடு பள்ளிக்கூடம் எப்படி இருக்குது, வட இந்திய பள்ளிக்கூடம் எப்படி இருக்குது. வெறும் செங்கல், செங்கல்ல சிமெண்ட் கூட பூசலை. பல வட இந்தியாவினுடைய பல கிராமங்களில் பள்ளிகளே கிடையாது. ஒரு மாவட்டத்திலிருந்து அந்த எல்லா மாவட்டங்களுக்கு, இப்போ நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா திருப்பூர்ல இருந்து இப்போ ஒருத்தர் திருப்பூர்ல இருக்கார், இரவு பேருந்து ஏற போறாருன்னா திருப்பூரிலிருந்து அவரால் தமிழ்நாட்டினுடைய எந்த மூலைக்கும் பயணிக்க முடியும். தமிழ்நாட்டினுடைய எல்லா மூலைகளையும் இணைக்கக்கூடிய பேருந்து வசதி. திருநெல்வேலியிலிருந்து நைட் ஒருத்தர் பேருந்து ஏறாருன்னா திருப்பூருக்கு பஸ் இருக்கும், கரூருக்கு பஸ் இருக்கும், கோயம்புத்தூருக்கு பஸ் இருக்கும், சேலத்துக்கு பஸ் இருக்கும், நாமக்கலுக்கு இருக்கும், ஈரோட்டுக்கு இருக்கும், சென்னைக்கு இருக்கும், ஏன் பெங்களூருக்கு இருக்கும் இல்லையா? எல்லா இடத்துக்கும் இருக்கும். இதே மாதிரி தான் சென்னையிலேருந்து, இதே மாதிரி தூத்துக்குடியிலேருந்து, இப்படி எல்லா இடத்துக்கும் தமிழ்நாடு வளர்ச்சியடைஞ்சு நிற்குது. இன்னைக்கு குஜராத்தில் அப்படிலாம் எங்கேயும் பேருந்து கிடையாது. இது எதையுமே செய்யாமல் இப்போ சீதாவையும் அக்பரையும் பிரித்து என்ன பண்ண போறீங்க?
இவங்க இதான் பிரச்சனை காரணம். இப்போ ரெண்டு பேரும் பிரித்து வச்சுட்டா பஸ் விட்டுருவீங்களா? படிச்சிருவீங்களா? அறிவு வளர்ந்துருமா? என்னங்க என்ன பிஎஸ்சியா பிகாமா? அது பழைய வீடியோ ஒன்று வைரலாச்சு, ஞாபகம் உங்களுக்கு? பிஏன்னு நினைக்கிறேன். என்ன படிச்சிருக்கிற? பிஏ. பிஏல என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பிஎஸ்சியோ பிஏஓ படிச்சிருந்தான் ஒரு பையன். அவன்கிட்ட போய் பிஏல என்ன மேஜர்றான்னு கேட்குறான். இப்போ பிஎஸ்சி படித்தவங்ககிட்ட நம்ம என்ன கேட்போம்? என்னப்பா மேஜர்? பிஎஸ்சியில் என்ன மேஜர்? கெமிஸ்ட்ரியா ஃபிசிக்ஸா என்ன படிச்சிருக்கிற அப்படின்னு கேட்போம் இல்லையா? பிளெயின் அப்படின்னு சொல்கிறான். பிளெயினா? பிளெயின்னு ஒன்றா ஒரு கோர்ஸா? அது என்னடா பிளெயின் தோசை மசால் தோசை மாதிரி பிளெயின் அப்படிங்கிறான். நீங்கள் இப்படி தான் கல்வி அறிவு அங்கே வச்சுருக்கிறீங்க. ஏன்னா அவனுக்குள்ளே என்னத்தை ஊட்டி வச்சுருக்கீங்க? மத வெறியை நீங்கள் ஊட்டி ஊட்டி வளர்த்திருக்கிறீர்கள். இவ்வளவு மதவெறி ஊட்டப்பட்ட ஒரு சமூகமாக அது இருக்கக்கூடிய காரணத்தினால இன்னைக்கு வந்து பின்தங்கி போய் நிற்கிது. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்ம இதை பேசிடுறோம், பல பேச வேண்டிய முக்கிய செய்திகள் கடந்து போகுது. உள்ளபடியே கைத்தட்டு கொடுக்க வேண்டியது யாருக்கு தெரியுமா? தமிழ்நாடு அரசு இன்றைக்கு மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலில் ஒரு அற்புதமான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். உள்ளபடியே கைத்தட்டணும். நிதிநிலை அறிக்கையா? அப்போ நாங்கள் போயிட்டு வரோம், இருங்க போயிடாதீங்க. அப்படி போய் போய் தான் தமிழ்நாடு நாசமாக போச்சு. அவ்வளவு முக்கியமான திட்டங்களை சொல்லியிருக்கிறார் இன்னைக்கு. நீங்கள் இந்த மாதிரி திட்டங்களை சிந்திப்பதற்கு, இதை எப்படி இப்படி ஒரு திட்டத்தை போடலாமான்னு சிந்திப்பதற்கு கூட வட இந்தியாவில் குறிப்பாக பாஜகவுக்கு இன்னும் 10-15 வருஷம் ஆகும். இன்னும் 10-15 வருஷம் ஆகும். நீங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை உள்ளிட்ட காப்பியங்களை மொழிபெயர்ப்பதற்கு 2 கோடி ரூபாய் அப்படின்னு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. நான் யோசிச்சு பார்த்தேன், வட இந்தியாவில் இப்போ மொழிபெயர்க்கணும்னு முடிவு பண்ணால் கூட நீங்கள் எதை மொழிபெயர்ப்பீங்க? என்ன காப்பியம் இருக்கிறது உங்களுக்கு? என்ன இலக்கிய வளம் இருக்கிறது உங்களுக்கு? இல்லை போச்சா? அப்போ உங்களால் முடியாது. வரலாற்று பெருமை கீழடி. இன்னைக்கு கீழடியில் பற்றி பேசும்போது நீங்கள் தான் பெரிய வரலாற்றில் தொன்மையானவர்களா அப்படிலாம் பேசுகிறாங்க. ஆம், நாங்கள் தான் தொன்மையானவர்கள். எல்லா வரலாற்று ஆய்வாளர்களும் சொல்லிவிட்டார்கள். டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லிவிட்டார் இல்லையா? வட இந்தியா வரை பரவி வாழ்ந்தவர்கள் திராவிடர்கள், தமிழர்கள். எஸ், நாங்கள் தான். நீங்கள் அதை ஓங்கி சொல்றாரு இன்னைக்கு முதலமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் நிதிநிலை அறிக்கையில் சொல்றாரு, கீழடியில் திறந்த வெளி அரங்கம் அமைக்க ரூபாய் 17 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் நாட்டிலேயே அகழாய்வுக்கு பட்ஜெட்டில் அதிக தொகை ஒதுக்கிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. அப்போ எதுக்கு இதை செய்கிறாங்க? கீழடியை ஏன் இவ்வளோ செய்யணும்? இல்லைன்னா இன்னொரு 5 வருஷம் கழிச்சு அல்லது 10 வருஷம் கழிச்சு நம்முடைய வரலாற்றை அவன் திருடுவான் அல்லது நம்முடைய வரலாற்றை திரிப்பான். அப்படி ஒன்று இல்லவே இல்லையம்மா. இன்னைக்கு நீங்கள் இப்போ பார்த்தீங்கல்ல, வட இந்தியாவினுடைய பள்ளிக்கூடங்கள் நிலைமையை நீங்கள் பார்த்தீங்க. வெறும் செங்கல், வெறும் செங்கல், சாப்பாடு சத்துணவில் வெறும் சப்பாத்தியும் தொட்டுக்க வெறும் உப்பு. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு இந்த நிதிநிலை அறிக்கையில் ஊரக பகுதிகளிலும் சின்ன சின்ன கிராமங்களிலும் இருக்கக்கூடிய பள்ளிகளிலும் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்கிறது தமிழ்நாடு அரசு.
எவ்வளவு முக்கியம் தெரியுமா இது? எஜுகேஷன், கல்வி. இப்ப சமீபத்தில் மத்திய அரசு, சமீபத்தில் ஒன்றிய பாஜக என்ன பண்ணாங்க? பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. அந்த பட்ஜெட்ல ஏதாவது இருந்துச்சா? என்ன இருக்கு, என்ன சொன்னாங்க, யாருக்காவது தெரியுமா? மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தார். என்ன என்ன இருந்துச்சு நாட்டுக்கு? ஏதாவது திட்டங்கள் ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு இங்கே இந்த கலைஞர் உரிமை தொகை ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறாங்க, அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். மகளிர் இலவச கட்டணமில்லா பேருந்து பயணத்தை மலை பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தி இருக்கிறார்கள். இதை விட நான் ரொம்ப மதித்த ஒரு திட்டங்க. இங்கே ஏன் தமிழ்நாடு நமக்கெல்லாம் பெருமைப்படணுங்க தமிழ்நாடுன்னு சொல்கிறது. நான் தான் திருப்பி திருப்பி பேசியிருக்கேன். எதுக்கு ஏன் இவ்வளவு பெருமையாக பேசுகிறோம் தமிழ்நாடுன்னு? நான் சொன்ன பாருங்க, பாஜகவால் கற்பனையே செய்து பார்க்க முடியாத, பாஜகவால் ஒருபோதும் கற்பனையே செய்து பார்க்க முடியாத திட்டங்களை தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு உருவாக்கிறது. என்ன திட்டம் பாருங்க, உயர்கல்வி பெற விரும்பும் மாற்றுப்பாலினத்தை சேர்ந்தவர்களுக்கு, திருநர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, திருநங்கைகளாக இருப்பார்கள் அல்லது திருநம்பிகளாக இருப்பார்கள். இந்த மாற்று பாலினத்தை சேர்ந்த தோழர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு உயர்கல்விக்கான அனைத்து செலவுகளையும் தமிழ்நாடு அரசு ஏற்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு பெரிய சல்யூட் வைக்கிறேன். அப்போ இது வாக்கரசியல் இல்லை, வெறும் அது ஓட்டுக்காக போடுறாங்க. தமிழ்நாட்டில் திருநங்கைகள் திருநம்பிகள் கோடிக்கணக்கில் இருக்காங்களா, லட்சக்கணக்கில் இருக்கிறாங்களா? ஏதேனும் ஒரு தொகுதியில் அவர்கள்தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகள் அப்படி இருக்கிறாங்களா? இல்லை. அப்போ அவர்கள் குரலற்றவர்களின் குரலாகத்தான் இருக்கிறார்கள், குரலற்றவர்களாக இருக்கிறார்கள். அந்த குரலற்றவர்களின் குரலாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதைத்தான் இன்னைக்கு திரு தங்கம் தென்னரசு அவர்களுடைய அந்த நிதிநிலை அறிக்கை வெளிப்படுத்துகிறது. எவ்வளவு எவ்வளவு சிறப்பான திட்டம். நான் தான் முன்னாடியே சொல்லுவேன், இவங்களுக்கு ஓட்டுரிமை இருக்கிறது. இவர்களுக்கு யாருக்கு? திருநங்கைகள், திருநம்பிகள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டவர்களுக்கு, சமூகத்தின் விளிம்பிலும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு திமுக அரசு இதற்கு முன்பு இருந்த கலைஞர் கொண்டு வந்த திட்டங்களை பற்றி சொல்லும்போது அது அவங்களுக்கு ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஓட்டோ, ரெண்டு ஓட்டோ, 500 ஓட்டோ, 50 ஓட்டோ இருக்கட்டும், ஓட்டு இருக்கு, எஸ் இருக்கட்டும் கூட வச்சுப்போம். பிச்சைக்காரர்களுக்கு ஓட்டே இல்லை, என்ன இருக்கு? ஆனால் பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு மையத்தை அமைத்து பிச்சைக்காரர்களுக்கு என்று ஒரு தனித்த கவனத்தை செலுத்தி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர் கலைஞர். ஏன் பிச்சைக்காரங்க ஓட்டு போட போறாங்களா? இல்லை. அப்போ ஓட்டை தாண்டி இந்த மக்களினுடைய உரிமைகளுக்காக சிந்தித்த ஒரு இயக்கம் திமுக. அதனுடைய நீட்சி தான் இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி காலை உணவு திட்டம் ஊரக பகுதிகளிலும் விரிவுபடுத்தப்படுகிறது. இப்போ மகளிர் பெண் பிள்ளைகள் படிப்பதற்கு புதுமை பெண் திட்டம் சொன்னோம். 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் படித்த மாணவிகள் உயர்கல்வி பெறுகின்ற பொழுது அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை. ஏன்னா பெண் பிள்ளைகளினுடைய கல்விதான் இந்த நாட்டை உயர்த்தும். அதற்காக அதை கொண்டு வந்தோம் தமிழ்நாட்டில். இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஒரு அற்புதமான திட்டத்தை தந்திருக்கிறார். அது என்னன்னா, ஆண் பிள்ளைகளுக்கும் இல்லையா, நீங்கள் ஆம்பளை பிள்ளைகளுக்கும் படிப்புக்கு இந்த உதவித்தொகை அப்படிங்கிறது இன்றைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்போ இவ்வளவு திட்டம் போட்டு நம்ம தமிழ்நாட்டை வளர்த்து வைப்போம். இப்போ இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் வேலைக்கு போவாங்க, இவன் சம்பாதிப்பான். இவன் நிறைய சம்பாதிக்கும் போது நிறைய GST வரி இங்கே வசூலாகும். ஏன்னா வாங்கும் திறன் அதிகரிக்கும். வாங்கும் திறன் அதிகரிக்கின்ற பொழுது வரி வருவாய் அதிகரிக்கும். வரி வருவாய் எல்லாத்தையும் ஒன்றிய அரசு எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டு நம்ம கஷ்டப்பட்டு இங்கே திட்டங்கள் போட்டு அந்த திட்டங்களின் மூலமாக நம் பிள்ளைகளை படிக்க வைத்து ஆளாக்கி அவர்களை வேலையில் வைத்து அமர்த்தி அழகு பார்ப்போம். இதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை எல்லாம் எடுத்து உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் கொண்டு போய் நீ செலவழிப்ப. அவன் அதை வாங்கிட்டு என்ன பண்ணுறான்? சப்பாத்தியையும் உப்பையும் மட்டும் பிள்ளைகளுக்கு சாப்பிட கொடுக்குறான். என்ன நியாயம்? அப்போ நமக்கு கோவம் வருமா வராதா? இதை பற்றி பேசினா ஐயோ பிரிவினைவாதம் பேசுகிறார்கள் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார். ஏது பிரிவினைவாதம்? நீ இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டு அங்கே போய் என்ன பண்ணுறீங்க இல்லையா? சரி, வாங்கிட்டு போனீங்களா, வறுமையை ஒழிச்சிட்டீங்களா? இல்லை. இன்றைக்கு வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் கேரளாவும் தமிழ்நாடும். ஏன் சாத்தியமாச்சு? ஒன்று கம்யூனிசத்தை கையில் எடுத்த பூமி, இன்னொன்று பெரியாரியத்தை திராவிடத்தை கையில் எடுத்த பூமி. அதனால சாத்தியமாச்சு. உயர்கல்வித்துறைக்கு கடந்த பட்ஜெட்டை விட கூடுதலாக 1245 கோடி இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட்டில் பல இடங்களில் விளிம்பு நிலை மக்களுக்கான கொடுக்க வேண்டிய சலுகைகள் உரிமைகளில் அவங்க வந்து குறைத்து இருக்கிறார்கள், குறைச்சிருக்கிறாங்க பல ஸ்காலர்ஷிப்ஸை. ஆனால் இங்கே உயர்கல்விக்கான உதவித்தொகை அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் மிக முக்கியமாக இந்த சென்னையில் பணி செய்யக்கூடிய பெண்கள் வெளியூர்லேருந்து வராங்க. இப்போ திருநெல்வேலி அந்த மாதிரி பகுதியிலேருந்து வரக்கூடிய பெண்களே நான் பார்த்துருக்கேன். தங்கைகள்லாம் அங்கே வந்தாங்கன்னா உறவினர்கள் வீடு தான் தங்கிடுவாங்க. அதுவும் நீங்கள் ஒரு 4 நாள் தங்க முடியும் இல்லையா ப்ராக்டிக்கலாக. அப்புறம் நீங்கள் ஏதோ ஒரு ஹாஸ்டல் பார்க்கணும். அப்போ இந்த ஹாஸ்டலில் பிள்ளைங்களை சேர்க்கும்போது பேரண்ட்ஸுக்கு ஒரு பயம் இருக்கும், பாதுகாப்பாக இருக்குமா? பேரண்ட்ஸ் நேரில் வந்து பார்ப்பாங்க. சரி, இந்த பிள்ளைங்களுக்கு அவ்வளவு பணத்தை கொடுத்த அந்த ஹாஸ்டல் அவ்வளவு தூரம் பணம் கட்டக்கூடிய அவ்வளோ எல்லா பிள்ளைங்களாலையும் முடியுமானா முடியாது. அப்போது பெண் பிள்ளைகள் படித்தால் மட்டும் போதாது, அவை வேலைக்கும் வர வேண்டும். அந்த பிள்ளைகள் வேலைக்கு வரணும். வேலைக்கு வரும்போது அதனுடைய உலகம் வேறு விதமாக விரியும், விரிவடையும். அப்போ வேலைக்கு வருதுங்க பிள்ளைங்க. இந்த வேலைக்கு வரக்கூடிய நம்ம வீட்டு பிள்ளைங்களை எங்கே தங்க வைக்கிறது? அதுக்கு மகளிருக்கான தோழி அப்படிங்கிற பேரில் ஒரு திட்டம், பெண் பிள்ளைகளுக்கு ஹாஸ்டல், விடுதி. இந்த ஹாஸ்டல் வந்து லேடிஸ் ஹாஸ்டல், எளிய முறையில் சொன்னால் லேடிஸ் ஹாஸ்டல். இதை வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு 26 கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இதெல்லாம் பேசும்போது நான் அடிக்கடி சொல்லுவேன், எதுக்கு எல்லாரையும் சென்னையில் கொண்டு வந்து டம்ப் பண்ணணும்? எல்லாரும் சென்னைக்கு வர்றதுனால தானே இவ்வளவு டிராஃபிக்கு, இவ்வளவு சிக்கல் இல்லையா? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை திறக்க வேண்டியிருக்குது. திறந்தா நீங்கள் ஐயோ கிளாம்பாக்கமா அப்படிங்கிறீங்க. அப்போ இந்த வளர்ச்சியை தமிழ்நாடு முழுவதும் விரிவடைய செய்யுங்கள் அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றோம். அந்த விதத்தில் மதுரையை தொடர்ந்து கோவையில் IT park, தகவல் தொழில்நுட்ப பூங்கா ஒன்று கோவையில் அமைய இருக்கிறது. 1100 கோடி செலவில் இந்த தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும் என்று மாண்புமிகு அமைச்சர், நிதியமைச்சர் இன்றைக்கு சட்டப்பேரவையில் தெரிவித்திருக்கிறார். பார்த்தோம், மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம். அந்த கலைஞர் நூற்றாண்டு பிரம்மாண்ட நூலகத்தில் பிரெய்லி லெட்டர்ஸை படித்து தேர்ச்சி பெற்ற ஒரு மாணவன் வங்கியில் துணை மேலாளராக இன்றைக்கு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த இளைஞரை பார்த்தோம். அதே மாதிரி மதுரையைப் போலவே கோவையில் ஒரு பிரம்மாண்ட நூலகம் கலைஞர் பெயரில் தொடங்கப்படும் அப்படிங்கிற திட்டம் அறிவித்திருக்கிறார்கள். நான் வந்து மாணவிகளுக்கு மாதிரியே மாணவர்களுக்கு ஒரு திட்டம் சொன்னேன் இல்லையா, மாதம் 1000 ரூபாய்னு, அதற்கு பெயர் தமிழ் புதல்வன் திட்டம். அப்போ தொடர்ச்சியாக தமிழை முன்னிறுத்தி வளர்ச்சியை முன்னிறுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசு, ஒரு ஆட்சி. இதை வந்து நீங்கள் வந்து போன 10 வருஷம் அதிமுக ஆட்சியில் இல்லாமல் ஒருவேளை திமுக ஆட்சியில் இருந்திருந்தால் இன்றைக்கு சென்னை உள்ளிட்ட நகரங்களுடைய வீச்சே வேறு மாதிரி மாறி இருக்கும். ஏன்னா திமுக எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தான் இங்கே பாலம் கட்டப்படும், திட்டங்கள் தீட்டப்படும். ஆனால் 10 வருஷமாக அதிமுக, அதனால திமுக ஆட்சியில் இல்லாத நிலையில் இன்னைக்கு 10 வருஷமாக சென்னை போன்ற நகரங்கள் எவ்வளவு பின்னுக்கு இழுத்து செல்லப்பட்டன அப்படின்னு நமக்கு தெரியும். இது இல்லாமல் அரசு பணிக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அடுத்த 2 ஆண்டுகளில் 50,000 இளைஞர்களுக்கு அரசு பணி, ஜூன் மாதத்தில் தான் 10,000 பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போது ஓய்வு பெறக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அதனால் புதிதாக அரசு பணி இளைஞர்களுக்கு அப்படின்னு சொல்லி, அப்போ இதெல்லாம் கொடுத்து நம்ம என்ன செய்வோம், தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் வைத்திருப்போம். நான் சொன்ன மாதிரி BJP அங்கே போயிட்டு பார்த்தீர்களா அப்படின்னு அவனை தூண்டி விட்டு நீங்கள் வந்து தானும் வளர மாட்டேன் அடுத்தவனையும் வளர விட மாட்டேன்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குகிறார்கள். நான் நிறைவாக ஒன்றை சொல்லி விடைபெறுகிறேன்.
What percentage of people in each state are poor அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு. இதில் வந்து ஏழ்மை நிலை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். அதில் மோடி 15 வருஷம் ஆட்சி செய்தார். இப்பொழுதும் பாஜக ஆட்சி. 25 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி 25 ஆண்டுகளுக்கு மேலாக பாஜக ஆட்சி செய்கிறது. அந்த பாஜக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய குஜராத்தின் ஏழ்மை நிலை அப்படிங்கிறது 18.6 விழுக்காடு, நியர்லி 19 விழுக்காடு. யோகி ஆதித்யநாத் புல்டோசர் விட்டு எல்லா வீட்டையும் இடிப்பார்ல, அந்த யோகி ஆதித்யநாத் ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் ஏழ்மை நிலை 37.8. தமிழ்நாட்டில் இது 4.9% அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு தொடர்ச்சியாக நினைச்சது ஸ்டேபிளாக நிற்கிதுன்னு அர்த்தம். அதனுடைய விளைவு இன்றைக்கு நாம் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறோம். இந்த வளர்ச்சி மிக மிக இன்றியமையாதது. எனவே சாதி மத வெறி இருந்தால் அதை மூட்டை கட்டி வையுங்கள். தமிழர்களாய் அணி திரள்வோம், தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம், காப்பாற்றுவோம் இந்த பாசிச பாஜகவின் பிடியிலிருந்து என்று சொல்லி தொடர்ந்து தமிழ் கேள்வியை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.